ஸ்க்ரால் பண்ணாதே. இந்த ஒரு நிமிடம் உன் வாழ்க்கையை மாற்றலாம். இது சாதாரண வீடியோ இல்லை. இயேசு இப்போ உன்னிடம் பேசுகிறார்.
மகனே ஸ்லாஷ் மகளே, நீ அமைதியாக காத்திருக்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் கேள்விகள் நிறைந்திருக்கிறது. ஏன் இன்னும் பதில் வரவில்லை என்று நீ நினைக்கிறாய். நான் உன் கண்ணீரை பார்த்திருக்கிறேன். பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறது, நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் தாமதம் தோல்வி அல்ல, இது தயாரிப்பு காலம். நான் கதவை திறக்கும்போது யாராலும் அதை மூட முடியாது.
இப்போ இந்த வீடியோ உன் கண்களுக்கு முன்னாடி வந்தது சும்மா இல்லை. நீ யாரிடமும் சொல்லாமல் உனக்குள் சுமந்து கொண்டிருக்கும் ஒரு பாரம் இருக்கு. அதுக்கு தான் இயேசு இப்போ பதில் தருகிறார்.
மகனே, மகளே, நீ சொல்றே, எவ்வளவு நாள் இன்னும்? நீ காத்திருக்கிறாய். ஆனா நேரம் நகரவே இல்லை போல தோன்றுகிறது. நான் உன் அமைதியையும் கேட்கிறேன். நீ பேசாமல் இருந்தாலும் உன் மனசு முழுக்க என் முன் திறந்த புத்தகம் மாதிரி இருக்கு. நீ இழந்த வாய்ப்பு, நீ நம்பி உடைந்த உறவு, நீ எதிர்பார்த்த வேலை, அது முடிவு இல்லை. நான் தாமதிக்கிறேன் என்றால் அது பெரியதுக்கு தயாராக்கிறதுக்காக. இன்னைக்கு முதல் நீ நினைப்பதை விட பெரிய கதவு திறக்கப் போகுது. நீ சந்தேகப்படுற இடத்துல நான் செயல்படுறேன். நீ விழுந்த இடம் கூட உன் சாட்சியாக மாறும். நீ தனியாக போராடவில்லை, நான் உன்னுடன் நடக்கிறேன்.
இந்த அறுபது வினாடி கவனமாக கேள். நீ இப்போ இருக்கிற நிலைதான் கடைசி நிலைன்னு நினைக்காதே. இயேசு உன் வாழ்க்கையில் திருப்புமுனையை கொண்டு வரப்போகிறார்.
மகனே, மகளே, நீ பலமுறை முயற்சி செய்தாய், பலமுறை தோல்வி கண்டாய். என்னால முடியாதுன்னு சொல்லி ஒதுங்க நினைத்தாய். ஆனா நான் சொல்றேன், இது தோல்வி சீசன் இல்ல, இது வளர்ச்சி சீசன். நீ காணாத இடத்துல நான் வழி அமைக்கிறேன். மூடிய கதவுக்கு முன்னாடி நீ நின்றிருக்கிறாய். ஆனா நான் திறக்கப் போகும் கதவு அதைவிட பெரியது. உன் கண்ணீர் வீணாகவில்லை, உன் காத்திருப்பு வீணாகவில்லை, உன் நம்பிக்கை உடையவில்லை. இன்று முதல் நீ பயத்தால் இல்லை, நம்பிக்கையால் நடக்கப் போகிறாய். நீ விழுந்த இடத்திலிருந்து உயர்ந்து நிற்கப் போகிறாய். இது உன் முடிவு அல்ல, இது உன் புதிய தொடக்கம்.
நீ இப்போ எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு அதிசயம் நடக்கப் போகுது. ஆம், இந்த வாரத்திற்குள் கூட உன் வாழ்க்கையில் மாற்றம் வரலாம். இயேசு இப்போ உன்னிடம் பேசுகிறார்.
நீ பல முறை முயற்சி செய்த, பல முறை தோல்வி கண்டாய். என்னால முடியாதுன்னு சொல்லி ஒதுங்க நினைத்த. ஆனா நான் சொல்றேன், இது இப்ப தோல்வி சீசன் இல்ல, இது வளர்ச்சி சீசன். நீ காணாத இடத்துல நான் வழி அமைக்கிறேன். மூடிய கதவுக்கு முன்னாடி நீ நின்றிருக்கிறாய். ஆனா நான் திறக்கப் போகும் கதவு அதைவிட பெரியது. உன் கண்ணீர் வீணாகவில்லை, உன் காத்திருப்பு வீணாகவில்லை, உன் நம்பிக்கை உடையவில்லை. இன்று முதல் நீ பயத்தால் இல்லை, நம்பிக்கையால் நடக்கப் போகிறாய். நீ விழுந்த இடத்திலிருந்து உயர்ந்து நிற்கப் போகிறாய். இது உன் முடிவு அல்ல, இது உன் புதிய தொடக்கம்.
பணத்தால் தான் உன் கவலை அதிகமாக இருக்கு இல்லையா? இரவு தூங்க முடியாம கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறாய். இயேசு இப்போ உன் தேவைக்கு பதில் சொல்ல வருகிறார்.
மகனே, மகளே, நீ சொல்றே, எப்படி சமாளிப்பது? இந்த மாதம் எப்படி கடப்பது? உன் கையில குறைவு இருக்கலாம், ஆனா என் கையில குறைவு இல்லை. நீ எண்ணும் சம்பளம் தான் உன் ஆதாரம் இல்ல, நான் தான் உன் ஆதாரம். குறைவு இருந்த இடத்தில் கூட நான் பெருக்கம் கொண்டு வர முடியும். கடன் உன்னை பயமுறுத்தலாம், ஆனா அது உன் எதிர்காலத்தை தீர்மானிக்காது. நீ நேர்மையா நடந்த பாதை வெற்று போகவில்லை. இன்று முதல் புதிய வாய்ப்புகள் திறக்கும். நிறுத்தப்பட்ட வரவு நகரும். தடைப்பட்ட வேலை முன்னேறும். நீ பற்றாக்குறையால் அல்ல, ஆசீர்வாதத்தால் வாழப்போகிறாய். நம்பிக்கை பிடி. உன் தேவைகளை நான் அறிந்திருக்கிறேன்.
உன் உடம்புல இருக்கிற வலி யாருக்கும் தெரியாமல் நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். ரிப்போர்ட் பார்த்து பயந்திருக்கிறாயா? இயேசு உன் சுகத்திற்காக பேசுகிறார்.
மகனே, மகளே, நீ சிரிக்கிறாய், ஆனா உள்ள பயம் இருக்கு. டாக்டர் சொன்ன வார்த்தை உன் மனசுல இன்னும் ஒலிக்குது. ஆனா கேள், உன் ரிப்போர்ட் தான் கடைசி வார்த்தை இல்ல. நான் உன்னை உருவாக்கினவன். உன் உடம்பின் ஒவ்வொரு நரம்பையும் நான் அறிவேன். நீ அனுபவிக்கிற வலி நிலையானது இல்லை. நீ பலவீனமா இருக்கிற மாதிரி தோன்றலாம், ஆனா உன் பலவீனத்திலே கூட நான் பலம் காட்ட முடியும். இன்று முதல் உன் மனதில் இருந்த பயம் குறையும். உன் உடம்பில் இருந்த சோர்வு குறையும். நீ நோயால் அடையாளம் காணப்பட மாட்டாய். நீ சாட்சியால் அடையாளம் காணப்படுவாய். நம்பிக்கை விடாதே. உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை.
உன் வீட்டில் அமைதி இல்லையா? சின்ன சின்ன விஷயம் கூட பெரிய சண்டையாக மாறுகிறதா? இயேசு உன் குடும்பத்திற்காக பேசுகிறார்.
மகனே, மகளே, ஒரே வீட்டில் இருந்தாலும் இதயங்கள் தூரமா போயிருக்கு. பேசாம இருக்கிற வார்த்தைகள் கோபத்தா மாறி நிற்குது. நீ சொல்ல நினைத்தது புரியவில்லை. அவர்கள் சொன்னது உன்னை காயப்படுத்தியது. ஆனா கேள், உன் குடும்பம் உடைந்து போக நான் அனுமதிக்க மாட்டேன். நீ நினைக்கிற அளவுக்கு இந்த உறவு பலவீனமில்லை. நீ ஒரு அடியெடுத்து வைக்கும்போது நான் இரு அடிகள் நடந்து வருவேன். கோபம் இருந்த இடத்தில் மென்மை வரும். அமைதியில்லாத வீட்டில் சமாதானம் திரும்ப வரும். இன்று முதல் பிரிவு இல்லை, புதுப்பிப்பு தொடங்கும். நீ மட்டும் காப்பாற்ற முயற்சி செய்யவில்லை.
வேலைக்காக காத்திருக்கிறாயா? அல்லது உன் முயற்சிக்கு மதிப்பு கிடைக்கலையா? இயேசு இப்போ உன் எதிர்காலத்தை பற்றி பேசுகிறார்.
மகனே, மகளே, நீ பல இடங்கள்ல அப்ளை பண்ணின, பல இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணின. ஆனா பதில் வரலன்னு மனசு உடைஞ்சு போயிருக்குது. என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு ஒதுங்க நினைக்கிற. ஆனா கேள், நான் உன்னை வெறுமனே வேலைக்கு அல்ல, நோக்கத்துக்கு உருவாக்கினேன். மறுக்கப்பட்ட அந்த வாய்ப்பு உன்னை தள்ளவில்லை, சரியான இடத்துக்கு திசை திருப்பியது. நீ நினைக்காத இடத்துல நான் உனக்காக கதவு திறக்கிறேன். உன் திறமை மறைக்கப்படாது. உன் உழைப்பு கவனிக்கப்படாமல் போகாது. காத்திருப்பது வீணல்ல, தயாராகும் நேரம் அது. இன்று முதல் நீ பயத்தோட அல்ல, நம்பிக்கையோடு அப்ளை பண்ணப் போறாய். உன் எதிர்காலம் தடைப்படவில்லை, அது தயாராகிக் கொண்டிருக்கிறது.
இந்த வாரத்திற்குள் ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. நீ நீண்ட நாள் காத்திருந்த அந்த ஃபோன் கால், அந்த மெசேஜ், இயேசு இப்போ உனக்கு உறுதி சொல்ல வருகிறார்.
மகனே, மகளே, நீ பல இடங்கள்ல அப்ளை பண்ணின, பல இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணின. ஆனா பதில் வரலன்னு மனசு உடைஞ்சு போயிருக்குது. என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு ஒதுங்க நினைக்கிற. ஆனா கேள், நான் உன்னை வெறுமனே வேலைக்கு அல்ல, நோக்கத்துக்கு உருவாக்கினேன். மறுக்கப்பட்ட அந்த வாய்ப்பு உன்னை தள்ளவில்லை, சரியான இடத்துக்கு திசை திருப்பியது. நீ நினைக்காத இடத்துல நான் உனக்காக கதவு திறக்கிறேன். உன் திறமை மறைக்கப்படாது. உன் உழைப்பு கவனிக்கப்படாமல் போகாது. காத்திருப்பது வீணல்ல, தயாராகும் நேரம் அது. இன்று முதல் நீ பயத்தோட அல்ல, நம்பிக்கையோடு அப்ளை பண்ணப் போறாய். உன் எதிர்காலம் தடைப்படவில்லை, அது தயாராகிக் கொண்டிருக்கிறது.
இது இந்த சீரீஸ்ல கடைசி message இல்ல. இது உன் பழைய வாழ்க்கைக்கு கடைசி நாள். இயேசு முழு திருப்புமுனையைப் பற்றி பேசுகிறார்.
மகனே, மகளே, நீ ஒவ்வொரு நாளும் நோட்டிஃபிகேஷன் பார்த்த, ஒவ்வொரு கால்க்கும் நம்பிக்கையோட எடுத்த. ஆனா அமைதிதான் வந்தது. அந்த அமைதி உன்னை சோர்வடையச் செய்தது. ஆனா கேள், அமைதி முடிவு இல்லை, அது முன்னோட்டம். நீ இழந்த வாய்ப்பு நினைவில் இருக்கலாம். ஆனா நான் கொண்டு வரப்போகும் செய்தி அதைவிட பெரியது. நீ காத்திருந்த பதில் தாமதமாகலாம், ஆனா தவறாது. இன்று முதல் உன் மனசில் மீண்டும் நம்பிக்கை எழும். திடீரென்று ஒரு கதவு திறக்கும், ஒரு கால் வரும், ஒரு செய்தி உன் வாழ்க்கையை திருப்பும். நீ மறக்கப்படவில்லை, உன் பெயர் என் கையில் இருக்கிறது. மகனே, மகளே, நீ பல இடங்கள்ல அப்ளை பண்ணின, பல இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணின. ஆனா பதில் வரலன்னு மனசு உடைஞ்சு போயிருக்குது. என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு ஒதுங்க நினைக்கிற. ஆனா கேள், நான் உன்னை வெறுமனே வேலைக்கு அல்ல, நோக்கத்துக்கு உருவாக்கினேன். மறுக்கப்பட்ட அந்த வாய்ப்பு உன்னை தள்ளவில்லை, சரியான இடத்துக்கு திசை திருப்பியது. நீ நினைக்காத இடத்துல நான் உனக்காக கதவு திறக்கிறேன். உன் திறமை மறைக்கப்படாது. உன் உழைப்பு கவனிக்கப்படாமல் போகாது. காத்திருப்பது வீணல்ல, தயாராகும் நேரம் அது. இன்று முதல் நீ பயத்தோட அல்ல, நம்பிக்கையோடு அப்ளை பண்ணப் போறாய். உன் எதிர்காலம் தடைப்படவில்லை, அது தயாராகிக் கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு எதிர்மறை சிந்தனையும் உடையட்டும். ஒவ்வொரு தாமதமும் திருப்புமுனையாக மாறட்டும். ஒவ்வொரு தோல்வியும் சாட்சியாக மாறட்டும். கர்த்தாவே, கடன் சுமை உள்ளவர்களுக்கு வழி திறக்கவும், வேலை தேடும் நபருக்கு சரியான வாய்ப்பு தரவும், உடல் வலியால் துன்பப்படுகிறவர்களுக்கு சுகமளிக்கவும், உடைந்த உறவுகளில் சமாதானம் திரும்ப வரச் செய்யவும். தந்தையே, நான் தனியாக இல்லை என்ற நம்பிக்கை இப்போ இந்த நிமிஷத்தில் அவர்களின் இதயத்தில் நிரம்பட்டும். இன்று முதல் அவர்களின் வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட வீடாகட்டும். அவர்களின் முயற்சி பலன் காணட்டும். அவர்களின் காத்திருப்பு வீணாகாததாகட்டும். கர்த்தாவே, இது சாதாரண நாள் அல்ல, இது புதிய தொடக்கம்.
நன்றி இயேசுவே. நாங்கள் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.
இன்று இந்த ஜெபம் வீணாகாது. இந்த நிமிஷம் சாதாரணம் இல்லை. நீ விட்ட கண்ணீர் இடம் கடைசியாக மாறும். நீ காத்திருந்த பதில் தாமதமாகலாம், ஆனா தவறாது. இன்று முதல் நீ பயந்த பயத்தோட இல்லை, நம்பிக்கையே நடக்கப் போகிறாய். இயேசு.
இந்த சீரிஸ் முழுக்க நீ பார்த்த ஒவ்வொரு மெசேஜும் உன் வாழ்க்கை பத்தி பேசப்பட்டது. அது சாதாரண காசெட்டன்ஸ் இல்ல. அது இந்த சீரிஸ் இந்த மெசேஜ் உன்னோட பேசினா காமெண்ட்ல நம்பிக்கை என்று டைப் பண்ணு. இந்த ஜெபம் வேறு ஒருத்தருக்கும் தேவை என்றால் ஷேர் பண்ணு. இந்த சேனல் உன் நம்பிக்கை இடம் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி.